வணக்கம் இந்துக்களே, மதசார்பற்ற செக்குலர் என்ற பெயரில் ஏமாந்து விடாதீர்கள். இப்போ ஹிந்து சக்தி பல இடத்துல ஒன்று கூட ஆரம்பித்ததால், நம்ம திருப்பரங்குன்றத்தில் ஹிந்து சக்தி வெளிப்பட்டதால், மகா கும்ப மேளாவில் உலகமே ஹிந்து சக்தியை பார்த்து வியந்து போற இந்த நேரத்தில் இப்போ நிறைய வசனங்கள் வரும். இந்துக்கள் ஏமாந்து போயிடாதீங்க. என்ன வசனங்கள் அப்படின்னா, ரெண்டு வசனங்கள் மட்டும் நான் குறிப்பாக சொல்கிறேன். நம்ம தமிழகத்தில் பிரபலமாக இருக்கும் இரண்டே வசனங்கள். இந்துக்களை தன்வசம் படுத்துவதற்காக, இந்துக்களை தாசா பண்ணுவதற்காக, ஏன்னா ஹிந்து சக்தி தெரிய ஆரம்பிச்சுட்டு அதனால ஹிந்துக்களை தன்வசம் படுத்துவதற்காக இரண்டு முக்கியமான வசனங்கள். முதல் வசனம், நாம தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொப்புள் கொடி உறவு அப்படின்னு கேட்டதுமே இந்துக்கள் அப்படி உருகி போய் அவங்க வலையில விழுந்துடக்கூடாது. இந்துக்கள் சிந்திக்கணும், சில கேள்விகளை கேட்கணும். கேட்க வேண்டிய நேரம். கேள்வி கேட்டாதான் சிந்தனைகள் வளரும், சிந்தனைகள் வளர்ந்தாதான் தவறுகள் திருத்தப்படும், தவறுகள் திருத்தப்பட்டால்தான் சீர்திருத்தம் வரும், சீர்திருத்தம் வந்தால்தான் சமுதாயத்தில் நல்லிணக்கம் ஏற்படும். அப்போ இந்துக்கள் இந்த நம்மெல்லாம் தொப்புள் கொடி உறவு அப்படின்ட்டு யாராவது வந்து சொன்னாங்கன்னா, நீங்கள் அந்த மதத்தவர்கிட்ட கேட்க வேண்டிய சில கேள்விகள் என்ன அப்படின்னா, ஒரு 4-5 கேள்விகளை சொல்கிறேன். திருப்பரங்குன்ற மலையில வந்து கோழி வெட்டுவோம் ஆடு வெட்டுவோம் சொன்ன போது இந்த தொப்புள் கொடி உறவு நினைவுக்கு வரவில்லையா? திருச்சியை சுத்தி 6 கிராமங்கள் வக்ஃபு கைப்பற்றின போது, இந்துக்களின் சொத்து வக்ஃபால் அபகரிக்கப்பட்ட போது அங்க தொப்புள் கொடி உறவு நினைவுக்கு வரவில்லையா? இந்துக்களின் எதிரான கட்சி திமுக என்று தெரிந்தும் இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிக்கும் போது இந்த தொப்புள் கொடி உறவு நினைவுக்கு வரவில்லையா? இஸ்லாமிய நாடான பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்ல இருந்து இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் சீக்கியர்களும் சமணர்களும் பௌத்தர்களும் பாரசீகர்களும் இஸ்லாமியர்களாக இல்லாத ஒரே காரணத்தினால கொல்லப்பட்டு, தாக்கப்பட்டு, துன்புறுத்தப்பட்டு அங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த நேரத்தில் இந்த மத ரீதியான இஸ்லாமியர்களால் கொடுமைகளுக்கு ஆளான உயிர் பிழைத்த இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் சீக்கியர்களும் சமணர்களும் பௌத்தர்களும் பாரசீகர்களுக்கும் பாரதத்தில் குடியுரிமை தர வேண்டும் என்பதற்காகவே இந்த CAA குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்த போது, அதை எதிர்த்து நின்ற போது உங்களுக்கு இந்த தொப்புள் கொடி உறவு உணர்வுக்கு வரலையா? சரி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் 1990இல் காஷ்மீரில் இந்துக்களுக்கு மசூதிகள்ல இருந்து அவங்க ஸ்பீக்கர்ல இருந்து ஒரு அறிக்கை விடப்பட்டுச்சு. மூணே மூணு ஆப்ஷன், ராத்திரியோட ராத்திரியா மூணே மூணு ஆப்ஷன். ஒன்று, நீங்கள் இந்துக்களே, நீங்கள் ஒன்று இஸ்லாமிய மதத்துக்கு மாறுங்க, உயிரோடு இருங்க, இல்லையா ஊரை விட்டு வெளியில ஏறுங்க, ஓடிப்போங்க காஷ்மீரை விட்டு, இல்லையா மீறி நீங்கள் ஹிந்துவாக இங்கே உள்ள இருந்தால் கொல்லப்படுவீர்கள் அப்படின்ட்டு. இந்த அறிக்கை விட்டதுக்கப்புறம் நூற்றுக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள், லட்சக்கணக்கான இந்துக்கள் காஷ்மீரை விட்டு வெளியேறினாங்க. 30 வருஷத்துக்கு அப்புறமும் இப்பவும் வந்து பலர் தங்க சொந்த நாட்டிலேயே அகதிகளாக 30 வருஷமா இருந்து இன்னைக்கும் அவங்களோட வாரிசுகள்லாம் அகதியா இருக்கிற இந்த சம்பவத்தை பார்க்குறப்போ, இந்த சம்பவம் நடக்கிறப்போ தொப்புள் கொடி உறவு என்ன தூங்கிட்டு இருந்துச்சா? அப்போ இந்துக்களை தாக்கினால் அங்க மதசார்பற்ற செக்குலர் என்ற பேச்சுக்கே இடம் இல்லையா? இந்துக்கள் தாக்கப்படலாம், ஆனா இந்துக்கள் தங்களோட மதத்தை வெளிப்படுத்தினாலும் சரி, மத அடையாளத்தை வெளிப்படுத்தினாலும் சரி, தன் கடவுளை புகழ்ந்து பேசினாலும் சரி, அப்போ மதசார்பற்ற தன்மை வரும், இந்துக்கள் வாய மூடணும். இது என்ன நியாயம்ட்டு புரியலை, இது என்ன மதசார்பற்ற தன்மைன்ட்டு தெரியலை. ஸோ அதனால இந்த தொப்புள் கொடி உறவு அப்படிங்கிறது இரு பக்கத்திலிருந்தும் அந்த உணர்வு வர வேண்டும். வெறும் இந்துக்கள் மட்டும் நினைப்பது தொப்புள் கொடி உறவு கிடையாது. இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்தும் கிறிஸ்துவர்கள் கிட்ட இருந்தும் அந்த உணர்வு வர வேண்டும். அப்போந்தான் அது மதசார்பற்ற தன்மை. சரி, இப்போ வந்து ரெண்டாவது வசனத்துக்கு வரலாம். இந்த மதசார்பற்ற செக்குலர் என்ற பெயரில் இந்துக்களை மட்டும் முட்டாளாக்கும் அடுத்த பிரபலமான வசனம், நாம எல்லாம் ஒன்று, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிம்பாங்க. சரி, இப்போ நான் கேட்குற கேள்வி ஒண்ணே ஒன்று, அந்த ஒரு தேவன் யாரு? நான் இது பல ஆண்டுகளாக பல பேர்கிட்ட கேட்டுட்டேன், இந்த வசனம் சொல்றவங்க கிட்ட எல்லாம் வாய மூடிட்டு போயிட்டாங்க.
நான் கேட்குறேன் திருப்பி, அந்த ஒரு தேவன் யாரு? நீங்க சொல்றீங்க எல்லா மதமும் ஒன்று, நாம் எல்லாம் ஒன்றா இருக்கணும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அந்த ஒரு தேவன் யாரு? இந்துக்களாகிய எங்களுக்கு அந்த ஈசன் தான் தேவன். நீங்கள் ஏத்துக்கிறீங்களா? நாங்களே ஐயா உங்க தேவனை ஏத்துக்கணும்? நீங்கள் ஈசன் மகனாக இருந்து தானே வேற மதத்துக்கு மாறினீங்க. அப்போ எல்லாத்துக்கும் மூத்த தேவன் அந்த மகாதேவன் தான். ஏத்துக்கிறீங்களா? ஒரே தேவன் என்றால் இந்த பிரபஞ்சத்துக்கே ஹிரண்ய கர்ப்பாவாக இருக்கும், கைலாயத்தில் வசிக்கும், ஆதியும் இல்லாத அந்தமும் இல்லாத அந்த மகாதேவன் தான் ஒரே தேவனாக இருக்க முடியும், லாஜிக்கலி அண்ட் குரோனாலஜிக்கலி. ஏத்துக்கிறீங்களா? அப்போ இந்த ஒன்றே தேவன் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிறது வந்து வெறும் ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா? மீதி மதத்தவர்களுக்கு பொருந்தாதா? இந்துக்களே உஷார், இதெல்லாம் உங்களை மதம் மாத்துறதுக்கு உள்ள சூழ்ச்சி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. We don't harm other religions. நாம் அடுத்த மதத்தை தாக்க மாட்டோம், எதிர்க்க மாட்டோம், அதை பற்றி விமர்சிக்கவும் மாட்டோம். ஆனால் நம்மளோட உரிமையை நாம் தெரிஞ்சுக்கிடணும். நம்மளை யாரும் ஏமாத்தாமல் இருக்கிறதுக்கு நாம் உஷாராக இருக்கணும். இப்போ இந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ல ஒருவனே தேவனை பார்த்தோம். இப்போ அந்த ஒன்றே குலம் அப்படிங்கிறது என்னது? ஒன்றே குலம் என்றால் அது சனாதன ஹிந்து குலம்தான். பிரபஞ்சம் தோன்றிய போதே, இந்த பூமி உருவான போதே, உயிரினங்கள் தோன்றிய போதே, அப்போ இருந்து இன்றைக்கும் என்றைக்கும் இருக்கும் ஒரே தர்மம் சனாதன ஹிந்து தர்மம் தான். இஸ்லாம், கிறிஸ்துவம் போன்ற மதங்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பே இருந்தது பாரதத்தின் சனாதன ஹிந்து தர்மம். அப்போ சனாதன ஹிந்துவாக இருந்து மதம் மாறியவர்கள் தான் இன்றைய இந்திய இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும். அப்போ இந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் ஆறதுக்கு முன்பு அவங்க என்னதான் இருந்தாங்க? ஹிந்துவா இருந்தாங்க. அப்போ ஒன்றே குலம் அப்படிங்கிறது அந்த ஹிந்து குலத்துக்கு தானே வரணும் நியாயமா பார்த்தா. ஆகையால் ஹிந்துக்களே, நீங்க மதம் மாறாதீங்க. நான் சனாதனி ஹிந்து என்பதில் பெருமை கொள்ளுங்கள். இது ஒரு ரொம்ப மிகப்பெரிய பெருமைக்கான அடையாளம். அந்த அடையாளத்தை விட்டு கொடுக்காதீர்கள். சனாதனி ஹிந்துவாக இருக்கும் நாம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னவென்றால், ஒரு சிறிய வட்டத்துக்குள் அடங்கிய மதம் இல்லை நமது சனாதன ஹிந்து தர்மம். வசுதைவ குடும்பகம் என்று உலகமே நம் குடும்பம் என்ற கோட்பாட்டில் செல்லும் பரவலான உன்னதமான தர்மம் நமது சனாதன ஹிந்து தர்மம். அறத்துக்கான தர்மம், அறத்தை காக்கும் தர்மம் நமது சனாதன ஹிந்து தர்மம். மோட்சத்துக்கு வழியை காட்டும் தர்மம் நமது சனாதன ஹிந்து தர்மம். சனாதன ஹிந்துவாக இருப்பதில் பெருமை கொள்ளுங்கள். இந்து மதம் என்பது ஒரு பெருமை, அதாவது ஒரு மதம் கிடையாது, ஒரு தர்மம். சனாதன ஹிந்து தர்மம் தான் நம்ம சொல்றோம். இந்துவாக இருந்து மதம் மாறியவர்கள் தாய் மதத்துக்கு திரும்புவதை நாம கரம் கூப்பி வரவேற்போம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நாம எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, ஒரே சனாதன ஹிந்து குலமாக இருந்து, ஒரே சனாதன ஹிந்து குடும்பமாக இருந்து, அந்த பஞ்சபூதமாகிய சிவனே ஒரே தேவன் என்று நின்றோம் என்றால் யாராலையும் இந்துக்களை மதம் மாற்ற முடியாது, யாராலையும் நம்மளை தாக்க முடியாது, யாராலையும் நம்ம சக்தியை குறைக்க முடியாது. சரி, இப்போ நான் சொன்னேன் சிவனே அந்த மகாதேவன் தான் ஒரே தேவன் அப்படின்ட்டு. இதுலேயும் நம்ம ஆட்கள் வந்து குழப்பத்தை கொண்டுட்டு வருவாங்க, பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க. என்னன்னா, வைணவர்களாகிய நாங்கள் எப்படி சிவனை கும்பிட முடியும்ட்டு. அதுக்கும் பதில நான் சொல்றேன். அந்த மகாவிஷ்ணுவே ராம அவதாரம் எடுத்து வந்த போதும் சரி, கிருஷ்ண அவதாரம் எடுத்து வந்த போதும் சரி, இந்த பூலோகத்தில் வந்த போது அவர்கள் இருவருமே பூஜை செய்தது, வழிபட்டது சிவபெருமானை தான். மகாவிஷ்ணுவை கும்பிட்டால் சிவனுக்கு போய் சேரும், சிவனை கும்பிட்டால் அது மகாவிஷ்ணுவுக்கு வந்து சேரும். இப்போ மகாபாரத போருக்கு முன்பு விஸ்வரூபம் எடுத்த கிருஷ்ணர் அவரோட அந்த ரூபத்துக்குள்ள சிவனோட ருத்ர ரூபம் இருந்தது. கிருஷ்ணரை கும்பிட்டால் கிருஷ்ணருக்குள் இருக்கும் அந்த ருத்ரத்தையும் சேர்ந்துதான் நாம கும்பிடுகிறோம் என்பதை நாம் நினைவு கொண்டோம்னா நம்ம இந்த சைவம் வைணவம் அப்படிங்கிறதெல்லாம் நாம சண்டை போட மாட்டோம். நாம விஷ்ணுவை கும்பிடலாம், அந்த போய் சேர்ந்துக்கிடும். அது எங்க போய் சேரணுமோ சிவனுக்கு போய் சேர்ந்துக்கிடும். நாம சிவனை கும்பிட்டாலும் அந்த பக்தி வந்து விஷ்ணுவுக்கும் போய் சேரும். சன்மார்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா கடவுளும் வேற வேற கிடையாது, ஒரே குடும்பம், ஒரே குடும்பம்.
சிவன் சனாதன ஞானம் என்றால் கலியுகத்திலிருந்து மீண்டு வருவதற்கான கடவுள் கிருஷ்ணர். சிவன் சனாதன ஞானம் என்றால் இந்த கிருஷ்ணர் பக்தி. ஞானம் இல்லாமல் பக்தி கிடையாது, பக்தி இல்லாமல் ஞானம் கிடைக்காது. இப்போ ஒரே குடும்பம்னு எப்படி ஒரே குடும்பம்? விநாயகர், முருகன், இவங்க ரெண்டு பேருமே அந்த ஈசனின் மகன்கள். சூரியன் பஞ்சபூதங்களில் ஒன்றாகும். சிவனுக்குள் விஷ்ணுவும் விஷ்ணுக்குள் சிவனும் இருப்பது போலவே சிவனுக்குள் சக்தியும் சக்திக்குள் சிவனும் இருப்பதே ஷண்மார்க்கம். அப்போ இந்த ஷண்மார்க்கம் 6 மார்க்கங்கள் தான் சனாதன ஆன்மீகத்துக்கான வழிகாட்டு. ஆகையால் இந்துக்களே, இந்த போலியான மதசார்பற்ற வாசனங்கள் வசனங்கள் இதிலெல்லாம் சிக்கி விடாமல் நம்ம சனாதன ஹிந்து தர்மத்தை சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளில் இருந்து நம்ம சனாதன ஹிந்து தர்மத்தை காக்க நாம கோட்டையாக சனாதனி ஹிந்துவாக நாம் நிற்போம். ஜெய் சனாதனம்.